வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சண்டே. சின்ஸ் நேற்று நான் லக்கி பாஸ்கரை பற்றி பேசினதுனால இன்னைக்கு ஆக்சுவலாக ஸ்கேம்னா என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். 3 ஸ்கேமை நான் பேசுகிறேன். ரீசெண்டாக பெங்களூரில் ஒரு ஆள் 52 வயசு ஆள்கிட்ட 6.5 கோடி ரூபா சுட்டுட்டாங்க. அந்த 6.5 கோடி திரும்பி வராது. நான் இந்த ஜேர்னியில் இருக்கும்போதே வேலூரில் ஒரு 6000 கோடிக்கு Scam நடந்தது. அந்த Scam திக்கில் நான் இருந்தேன். என் டீம் அந்த ஸ்கேமை பற்றி பேசாதீங்க, மாற்ற வரைக்கும் பேசாதீங்க, உங்கள் மேலே கேஸ் வந்துடும்னு சொன்னாங்க. பல வாட்டி வந்து இன்டைரக்டாக அந்த கேஸை பற்றி நான் பேசினேன். என்கிட்ட ஃபோனில் பேசினவங்கன்னா இல்லை பரவாயில்ல, ஒரு அமௌண்ட்டை நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறதுல எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொன்னதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சே பல பேர் நான் வேணான்னு சொல்லி கூட அந்த ஸ்கேமில் பணத்தை போட்டு தேள் கொட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு கோல்டு ஸ்கேமும் நடந்தது. ஸோ இந்த Scam ஏன் நடக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஸ்கேம்லேருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கலாம், ஸ்கேமுங்கிறத எப்படி நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இதுதான் இன்னத்தோட ஐடியா. ஃபஸ்ட்டு நீங்கள் பணத்தை சேஃபாக வச்சுருந்தா தான் நீங்கள் இன்வெஸ்டே பண்ண முடியும். இது மாதிரி ஸ்கேமில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா இருக்கிறதெல்லாம் அடிச்சுன்னு போயிட்டு ஒன்றுமே வராது, ஒன்றுமே இருக்காது. அண்ட் இது வந்து இப்போ ஒரு ஸ்கேமில் ஒரு ஆளுக்கு 20 வருஷம் ஜெயில் வந்திருக்கு. 30 வருஷம் கழிச்சு இந்த ஆள் வந்து ஐஐடியில் கோல்டு மெடல், ஐஐஎம்ல கோல்டு மெடல். இவன் Scam பண்ணுவானா, இந்த பூனை பால் குடிக்குமான்னு இருந்தவன் பெரிய Scam பண்ணார். அதுக்கப்புறம் மூளையெல்லாம் யூஸ் பண்ணி லாயர் ஆகி பிரேம்ஜி மேலேயே பல கேஸ் போட்டார். இப்போ தான் 20 வருஷம் சென்டென்ஸ் கிடச்சிருக்கு. அவர் அப்பீல் பண்ணியிருக்காரு. கேஸ் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறதுக்குள்ளே அவர் செத்தே போயிடுவார். ஏன்னா இன்னொரு 40 வருஷம் நடக்கும் கேஸ். ஸோ இது வந்து சுபிக்ஷா Scam. So இது அவர் விஷ்ணு பிரியான்னு ஒரு கம்பெனி வச்சு அதுக்கப்புறம் தான் சுபிக்ஷா ஆரம்பித்தார். இன்னும் சுபிக்ஷாக்கே வரல, விஷ்ணு பிரியாலேயே தான் இருக்குது கேஸ். விஷ்ணு பிரியாவில் பல பேர்கிட்ட டெபாசிட் வாங்கி ஏமாத்தின Scam அது. ஸோ உங்களை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க உங்கள் பணத்தை அடிக்கிறதுக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்கங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் பணத்தை நீங்கள் கொடுத்துட்டு ஐயோ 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 ஐயோன்னீங்கன்னா யாரும் காப்பாற்ற முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட police system, investigative agency is not in a position to catch up with the current crime. ஏன்னா அவங்கள எஜுகேட் பண்ணவொன்னா போலீஸில் போய் உட்காரவே மாட்டோம், ரைட்டுங்களா? அண்டு அதுக்கு ரொம்ப ஹைலி சொஃபஸ்டிகேட்டட் பணம் வேணும். நம்ம ஊரில் ஃப்ரீபீஸ் கொடுக்கறதுக்கே காசு போயிடும். இது மாதிரி சொஃபஸ்டிகேட்டட் க்ரைம் எல்லாம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஐஎஃப்எஸ் எல்லாம் பிடிக்க முடியல. So let us start.
First வந்து நம்ம பெங்களூர் ட்ரேடிங் Scam பேசுறது தான் ரீசெண்டானது. ஜூலை, இந்த வருஷத்து ஜூலைலேருந்து டிசம்பர் நடந்திருக்கு. அவர் பேரை மாற்றிருக்கார், அவர் ஆதார்ஷ்னு போட்டிருக்காங்க ஆர்டிக்கிள். அவர் 52 year old design engineer பெங்களூரில்.
அவர் வந்து 6.4 crores அவர் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேமில் மாட்டின்ட்டாராம். அவர் லைஃப் டைம் சேவிங்ஸ் கூட போகாமல் அவர் வந்து ஒரு 3.2 crores வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேருந்து பாரோ பண்ணி அடிஷ்னல் லோனாக அதெல்லாம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த கதையை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் சூனா, அவங்களுக்கும் பணம் வராது.
ம்
என்ன நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம்னா, நான் தப்பு பண்ணல, அந்த ஆதர்ஷ் தப்பு பண்ணிட்டான்னு அவனை குத்தம் சொல்லின்னு இருக்கலாம்.
ம் ம்
பட் இவங்களுக்கும் கிரீடு, இவங்களும் போட்டாங்க.
ம்
ஸோ மொத்தமாக காலி. ஆனால் இவங்கெல்லாம் கில்ட்டாக வாஷ் பண்ணுறதுக்கு சைக்கலாஜிக்கலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ரெஸ்பான்சிபிலிட்டி ஆதர்ஷ் மேலேயும் அவங்க பசங்க மேலேயும் போட்டு லைஃப்லாங் அவனை டார்ச்சர் பண்ணிடுவாங்க. லைஃப்பில் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும். இந்த பணம்லாம் ரிக்கவர் ஆகாது.
ம்
இது ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
இது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒரு சோஷியல் மீடியா வேர்ல்டு, ட்ரூத் வேர்ல்டே கிடையாது.
ம்
இது வந்து ஒரு சோஷியல் மீடியா வேர்ல்டு.
ம்
இந்த சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு எல்லா இந்த சோஷியல் மீடியானால வந்தது ரெண்டு ப்ராப்ளம்.
ம்
ஒன்று, உங்களுக்கு மீடியா செத்து போயிடுச்சு.
ம்
மீடியாவுக்கு ரெவென்யூ கிடையாது. மீடியா வந்து முன்னெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, அட்வர்டைஸ்மெண்ட் ஹிந்துக்கு வரும். அந்த ஹிந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் குவாலிட்டி பீப்புளை வச்சு பேப்பர் எழுதுவாங்க. அந்த பேப்பரை மக்கள் படிப்பாங்க. மக்கள் பேப்பர் படிக்கிறதுனால பெரிய பெரிய அட்வர்டைசர்லாம் அந்த பேப்பரில் போட்டுகிட்டே இருப்பான் அட்வர்டைஸ்மெண்ட்டு. இந்த ecosystem was very profitable. இது வந்து மெயினாக வந்து பேப்பரோட விலை கம்மியாக இருக்கும். Advertisement was supporting the newspaper. So அதனால் என்ன ஆகும்னா, ஒரு 5-6 பேப்பர் இந்தியா ஃபுல்லாக இருந்தது. இந்த பேப்பர்லாம் வந்து was doing high quality journalism. So ஒரு நாளைக்கு நீங்கள் 3-4 பேப்பர் படிக்கணும். சில பேப்பர் 2 நாள் கழித்து வரும். அந்த காலத்தில் Statesman, Hindustan Times, Hindu, Telegraph, அதுக்கப்புறமா வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இதுதான் மெயின் பேப்பர்ஸ். இதை தவிர எக்கனாமிக் டைம்ஸ் வரும். கொஞ்சம் லேட்டாக பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ஆரம்பிச்சுது. பிஸ்னஸ் லைன் பெருசாக டேக் ஆஃபே ஆகலை. அப்புறம் ரொம்ப லேட்டாக மின்ட்டு வந்தது. இதிலெல்லாம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதிலெல்லாம் ஹை குவாலிட்டி பீப்புள்னால் அன்றைக்கே ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறவனா இருந்தான். குஷ்வந்த் சிங், வினோத் மேத்தா, நிறைய பேர் இருந்தாங்க. அது மாதிரி இவங்கெல்லாம் வந்து பெரிய வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்துட்டு பேப்பர் எழுதுறது தான் இவங்க வேலை. That is அவங்க வேலையே வந்து டிசமேட்டிங் நாலேஜ் டு பப்ளிக். பப்ளிக்கு வேறு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்லாததுனால ஹிந்துவில் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு இது நம்பிக்கை.
நம்பிக்கை.
அண்ட் இதுக்கு ஹிந்துவில் வந்தால் கரெக்டாக தான் இருக்கும். அப்படி தான் இந்த 4-5 பேப்பர் இருந்தது. இந்த சோஷியல் மீடியா வந்ததில் என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு மரணடி டிவியில் வந்தது. பட் டிவியும் பேப்பரும் சர்வைவ் ஆகிருக்கும். பட் டிவி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, டிவி வந்தது, ஹிந்தி டிவி வந்தது, தமிழ் டிவி வந்தது, இங்கிலீஷ் டிவி இருந்தது. இங்கிலீஷ் டிவிக்கு வியூவர்ஷிப் கம்மி. ஆனால் ஹை குவாலிட்டி பீப்புள் அதை பார்க்கறதுனால அட்வர்டைஸ்மெண்ட் மேக்ஸிமம் அங்கே போகும். So you had NDTV.
பட் என்டிடிவி காம்படிஷன் 4 டிவி வந்தோடனே ரெவன்யூ 4ஆக ஸ்ப்ளிட் ஆச்சு. ஏன்னா இருக்கிறது அவ்வளோதான் மார்க்கெட்டில். அது 4ஆக ஸ்ப்ளிட் ஆனோடனே கொஞ்சம் குவாலிட்டி குறைஞ்சிது. இன்டர்நெட்டு வந்தது 2000ஸ்லேயே வந்துடுச்சு. ஆனால் 2010ல் 14க்கு அப்புறம் தான் 12, 13, 14ல் தான் ரொம்ப பாப்புலர் ஆகி எல்லோரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. 12, 13ல் தான் ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாம் இங்கே வந்து ரொம்ப டேக் ஆஃப் ஆக ஆரம்பித்த ஸ்டேஜ். நான்லாம் ரொம்ப லேட்டாக தான் கண்டுபிடிச்சேன் யூடியூப். பட் அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் வரது நின்றுத்திருச்சு. பேப்பருக்கு முன்னாடி டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வரது நின்றுடுச்சு. டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வரது நின்னோடனே அவன் கம்ப்ளீட்டாக டிவி கொலாப்ஸ் ஆகி எவனும் நல்ல ஜேர்னலிஸ்டே இருக்க மாட்டான். எல்லாம் நல்ல ஜேர்னலிஸ்ட்டாக வெளில அனுப்பிச்சிட்டு எப்போ மக்களுக்கு கிலுகிலுப்பாக என்ன இருக்கோ அதை தான் போடுவான். ஏன்னா ஒரு 250-300 சேனல் ஆகிடுச்சு. நீங்கள் பார்க்குற எல்லா டிவி சேனலுமே பெய்டு சேனல். எஸ்பெஷலி இந்த பிஸ்னஸ்க்கு வர சேனலெல்லாம் இந்த சோகால்டு எக்ஸ்பர்ட்ஸ் காசு கொடுத்து தான் அங்கே போய் உட்கார முடியும். ஸோ அவன் இப்போ உங்களுக்கு வந்து இன்றைக்கி வாங்கு நாளைக்கு விற்றுடு இவன் சொல்கிறவன்லாம் ரெஜிஸ்டர்ட் அட்வைசராக இருப்பான். பல செபி Scam பிடிச்சிருச்சு. அவன் என்ன பண்ணுவான், நீங்கள் பாப்புலராக இருப்பீங்க, அவன் இன்றைக்கே ஸ்டாக்கை வாங்கிடுவான். அப்புறம் உங்களுக்கு பைக்கால் கொடுப்பான். உடனே அந்த ஸ்டாக்கு ஏறும். உடனே அந்த ஸ்டாக்கை முன்னாடியே அவன் விற்றுட்டு அவன் காசு பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கு அவன் அந்த டிவிக்கு காசு கொடுக்கணும். எந்த டிவின்னு நான் சொல்ல, யாருன்னு நான் சொல்ல, நீங்களாக போய் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிங்க. எல்லாம் சில மாட்டினவன் வெரி ஃபியூ, தப்பிச்சவன் நிறைய. ஸோ இந்த ஹோல் சிஸ்டமே ரிக் ஆகிடுச்சு. ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு வந்து இப்போ எல்லோரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கூகுளில் தான் அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. கூகுள் என்ன அட்வான்டேஜ் கொடுத்ததுன்னா டார்கெட்டட் அட்வர்டைஸ்மெண்ட். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கூகுளுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதும் கூகுளுக்கு தெரியும். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் கூகுள் பார்ப்பான். அதான் அதோட அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. அதனாலே உங்களுக்கு போர் அடித்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, என் சேனலில் கோத்தக் வருதுன்னு. நீங்கள் ஃபைனான்ஸ் சேனல் பார்க்குறதுனால ப்ரோக்கிங் ஆடு கோத்தக் கொடுக்குறாங்க. நீங்கள் யூடியூப் ப்ரைம் வாங்கிட்டீங்கன்னா ஆடே வராது. எனக்கெல்லாம் ஆடே வராது. பட் உங்களுக்கு ஃப்ரீயாக கண்டென்ட் வேணும்னா அந்த ஆடெல்லாம் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். அந்த ஆடுனால தான் யூடியூபால் உங்களுக்கு சப்போர்ட்டே வருது. ஸோ வெரி கிளியர்லி இதுதான் நடந்துன்னு இருக்குது. ஸோ ஹிந்து மாதிரி பேப்பரெல்லாம் சாவடிச்சிட்டோம் நம்ம. ஹிந்து, டைம்ஸ் ஆஃப் இந்தியா எப்படின்னா நியூஸே கிடையாது. அந்த இப்போ நான் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் ஹார்ட்ஸ் என் ஒப்பீனியன் வரத்துக்கு Anand Srinivasan leading heart specialist அப்படின்னு ஒப்பீனியன் எழுதுவான். நீங்கள் என்ன நினைப்பீங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருந்தால் இவன் பெரிய ஆளுன்னு நினச்சிருவீங்க. அதுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது. நான் வந்து 6 வாட்டி என் பேர் எழுதுறதுக்கு நான் இவ்வளோ லட்சம் பணம் கொடுக்கணும்னு இருக்குது. ஸோ அவ்வளோ தூரம் அது இறங்கிடுச்சு. ஸோ இந்த சோஷியல் மீடியா தான் இதுக்கு காரணம். இந்த சோஷியல் மீடியாவில் எல்லா இன்ஃபர்மேஷனும் வரும். நான் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பார்த்ததில் என்னென்னா, கரெக்டாக ட்ரூத்தாக சொல்கிற ஆனஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுல பலாயிரம் பேர் கூட பார்க்க மாட்டான்.
3000 4000 பேர் தான் பார்ப்போம். கதை விட்றோம். இப்போ நான்லாம் பேசிக்லி ஃபேஃபிங்னா எந்த ஒரிஜினலாக ஒன்றும் கிடையாது. என் கண்டென்ட் இருக்கிற கண்டென்ட்டை தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த கண்டென்ட்டை சொல்கிற வந்து சொல்கிற எனக்கே 1,00,000 பேர் ஏன் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரில. உண்மையாக என்னோட பெட்டர் கண்டென்ட்டை 5000 பேர் பார்ப்பான். நான் சொல்கிறது இங்கிலீஷில். ஆனால் நான் கொடுக்குற கண்டென்ட்டை 1,00,000 பேர் பார்த்துட்டு இருப்பான். அது என்ன தலை சுழின்னு தெரியாது. So most of the content நீங்கள் பார்க்குறது வந்து உங்களுக்கு கிலிகிலிப்பாக இருக்கிற கண்டென்ட் தான். எனக்கே அப்படி தான். நிறைய கிரிக்கெட் பார்ப்பேன், நிறைய செஸ் பார்ப்பேன். என்னோடய ஃபீடை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டும் செஸ்ஸும் தான் மேக்ஸிமம் வரும். அது மாதிரி உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுதான் நிறைய உங்களுதில் வரும். ஸோ அந்த கண்டென்ட் தான் கூகுள் உங்களுக்கு காட்டும். ஸோ இப்போ இந்த சுற்றி வர கண்டென்ட்டில் என்னென்னா, சோஷியல் மீடியாவில் அம்பானி கல்யாணம் ஒரு பெரிய இவெண்ட்டாக காமிச்சாங்க. அதே பிரேம்ஜி வீட்டு கல்யாணத்தை இவெண்ட்டாக காட்டல. ஏன்னா பிரேம்ஜி வீட்டில் இவெண்ட்டே கிடையாது, யாருமே வரவானான்ட்டாங்க, வரவன் கிஃப்ட் எடுத்துன்னு வராதன்ட்டான். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. டாட்டா வீட்டு கல்யாணம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் அம்பானி வீட்டு கல்யாணம் பெரிய இன்ட்ரெஸ்ட். ஸோ நீங்கள் பார்க்குற cinema serial, TV serial, influencer, நான் இங்கே போனேன், அங்கே வீடு வாங்கினேன், இந்த கார் வாங்கினேன், நான் ரால்ஸ் ராய்ஸ் வச்சுருக்கேன், பென்ஸ் வச்சுருக்கேன், சினிமாக்கான இந்த மால்டீவ்ஸ் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், வெக்கேஷன், அது மாதிரி தான் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ அவன் போடுற ட்ரெஸ்ஸை தான் நம்ம வாங்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மிரர் நியூரான்னு ஒன்று இருக்குது. மற்றவன் என்ன வச்சுருக்கானோ அது உடனே நம்ம போகணும். ஒனிடான்னு ஒரு டிவி வந்து அதை பெருசாக போட்டான், நெய்பர்ஸ் என்வி ஓனர்ஸ் ப்ரைடுன்னு. ஸோ நம்மளுக்கு வந்து என்வி தான் ஜாஸ்தி. ஸோ இந்த க்ரீடு வந்துருச்சு. இது ஒரு சைடு வைங்க. ஸோ உங்களுக்கு எது ஃபோன்னா ஐஃபோன் தான் வேணும், இல்லாட்டா சாம்சங் அந்த ஃப்ளிப் ஃபோன் வேணும், ஃபோல்டபுள் ஃபோன் வேணும். எவனும் 5000 10,000 ஃபோன் வாங்க மாட்டான். எல்லாருக்கும் அந்த ஆஸ்பிரேஷனே அந்த ஹை எண்டு ஃபோன் தான். அதை யூஸே பண்ண மாட்டோம் நம்ம. இது ஒரு சைடு எடுத்து வச்சுருங்க. பிராண்டு அது இதுன்னு ஒரு சைடு எடுத்து வச்சுருங்க. நம்ம இதுக்கு பணம் வேணும். ஆப்போசிட் சைடில் எக்கானமியில் என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. இந்த டேக்ஸ் குறைச்சப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது, 4.8% ஆஃப் ஜிடிபி ப்ராஃபிட்டாக இருக்குது. சேல்ரிஸ் வந்து highest ever in our history. ஆனால் சேல்ரிஸ் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் 0.5 0.6 தான் ஏறி. ஒரே ஒரு செக்டரில் மட்டும்தான் 5% ஏறி. இது அவங்க சர்வே எடுத்து போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல வேலை வாய்ப்பே இல்லை. இப்போ அந்த ஆதர்ஷ் மாதிரி இருக்கிறவங்க ஏஜில் வேலை வாய்ப்பு போயிடும். ஸோ அவன் வேலை இல்லாமல் இருப்பான். பணம் சம்பாதிச்சாலும் அவன் பசங்க வந்து ப்ரெஷர் போட்டுன்னு இருப்பான். நான் வந்து சரவணபவனில் காஃபி குடிக்கிறது உண்டு என் ஏரியாவில். அந்த வாட்ச்மேன் நேபாள் போகிறான். அவன் பையன் அவனை கேட்குறான் ஐஃபோன் வாங்கிடுவான். இதுதான் நியூஸ். பையன் ஆள் பேர் பகதூர், எனக்கு ரொம்ப வேண்டியவர் அவர். ஸோ வினோதத்துக்கும் தெரியும் அவனு. ஸோ பகதூர் என்ன கேட்குறான், எங்கள் ஐஃபோன் எவ்வளோ ஆகும்? ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதுதான் கல்ச்சர். ஸோ உங்களுக்கு பணம் வேணும். வேலையில் இருந்தால் சம்பளம் வராது. விலைவாசி 7-8% 9% ஏறிட்டுருக்கு.
உங்கள் சம்பளம் அதுலேருந்து கேட்சப் பண்ண முடியல. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் சேஃப்டியாக பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் போட்டிங்களோ இல்லை இன்சூரன்ஸில் பணம் போட்டு, இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். இன்சூரன்ஸில் பணம் போட்டிங்களோ உங்களுக்கு 5லேருந்து 6%, மேக்ஸிமம் 7-8% ரிட்டர்ன் வரும். அதில் 10% அம்மையார் முன்னாடியே பிடிக்கிடுவாங்க. அது திரும்பி வரும்னு சொல்லுவாங்க. நீ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி 18 மாதம் கழிச்சு தான் வரும். So at the end of the day உங்களுக்கு கையில் கிடைக்கிறது 7% போட்டிங்கன்னா 6.3 தான் கிடைக்கும். இன்றைக்கி நான் வினோத்துக்கு 1000 ரூபா கையில் கொடுத்து ஒரு லிஸ்ட் ஆஃப் பொருள் வாங்கிட்டு வான்னு சொன்னால் வாங்கிட்டு வருவான். ஒரு வருஷம் கழித்து அதே லிஸ்ட் ஆஃப் பொருளை உங்களால் 1060 ரூபாய்க்கு வாங்க முடியாது. அது 1070, 1080ன்னு இருக்கும். ஸோ நீங்கள் பேங்க்லேயோ இல்லை ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டால் பணம் லூஸ் பண்ணுறீங்க. என் சம்பளம் ஏறலை, 50 வயசுக்கு மேலே எனக்கு வந்து வேலை போயிடும். 50, 55 வயசில் ரொம்ப கஷ்டம். வேலையில் இருக்கிறோன்னா எக்ஸ்ட்ராடினரி ஃபீட்டு. என்னை சுற்றி நிறைய பேருக்கு என் கிளாஸ்மேட்ஸுக்கு வேலை போயிட்டு வீட்டில் சும்மா உட்காந்துன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஒரு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா ப்ரெஷர் பில்டப் ஆகுது. நான் ஏதாவது பண்ணி பணம் சம்பாதிக்கணும். இப்போ உங்களை சுற்றி என்ன வருது? போக்கர் ஆடினா சம்பாதிக்கலாம், பிரிட்ஜ் ஆடினா சம்பாதிக்கலாம், நீங்கள் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்கலாம், ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் பண்ணேன்னா சம்பாதிக்கலாம். உங்களுக்கு திறந்தீங்கன்னா முக்கால்வாசி அட்வைசர்ஸ் இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. சம்பாதிக்கலாமா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட் இதுதான் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. கவர்மெண்ட் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ஆப்ஷன் ஃபியூச்சர்ஸில் விளையாடுறவந்தில் 10 பேரில் 9 பேருக்கு லாஸ். இது கவர்மெண்ட் டேட்டா. இவங்க சொல்கிறது நீங்கள் ஈஸியாக சம்பாதிச்சிடலாம். எனக்கு ஒன்றே ஒரு விஷயம், இன்றைக்கி நான் 100 ரூபா போட்டு கன்ஃபர்ம்டாக ஒரு வருஷத்தில் 125 ரூபா வரும்னா அதை நான் மட்டும் தனியாக பண்ணிகிட்டு இருப்பேனே தவிர உனக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அது வந்து ஒரு 30 வருஷத்தில் பில்லியனர் ஆகிடலாம். பேசிக்லி ஒரு 5 லட்சம் 10 லட்சம் போட்டாலே நான் பில்லியனர் ஆகிடலாம். நான் அந்த வேலையை தான் பண்ணுவேனே தவிர உனக்கு எஜுகேட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். ஸோ இதுதான் சுச்சுவேஷன். ஸோ இந்த பணம் சம்பாதிக்கணுங்கிறது எதை பொறுத்தின்னா பித்தத்தை தெளியும் நீங்கள்லாம் சுற்றின்னு இருக்கீங்க முக்கால்வாசி பேர். இந்த சுச்சுவேஷன் இந்த சைக்கலாஜிக்கலாக தான் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. அறகுறையாக இன்ஃபர்மேஷன், சுற்றி எல்லாரும் சூப்பராக இருக்கா, நம்ம தான் ஒழுங்காக பண்ணலன்னு ஒரு ஃபீலிங். ரியாலிட்டியில் வேலை இல்லை, வேலையில் இருந்தால் சம்பளம் வரல, சரியாக ஏறலை. அண்ட் 45 இந்த ஸ்கேம் வயசில் இருக்கிறவனுக்கு வேலை வாய்ப்பு போயிடுது. பேங்க்கில் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டால் ரிட்டர்ன் வர மாட்டேங்குது. இந்த சுச்சுவேஷன் தான் ideal situation for a scamster. நீங்கள் வந்து ஆஹா எப்படி காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சுற்றின்னு இருப்பீங்க. அப்போ வந்து ஒரு அழகான பொண்ணை போட்டு உங்களை ஃபோனில் பேசினா ஃப்ளாட் ஆகிடுவீங்க. அதுதான் இவர்கிட்ட ஆச்சு. இவர் ஃபேஸ்புக்கில் போனார். ஃபேஸ்புக்கில் ஒரு லிங்க்கில் கிளிக் பண்ணுறாரு. மீனா பட்டேல்னு ஒரு பொண்ணு பேசுது, மீரா பட்டேல்னு ஒரு பொண்ணு பேசுது. அதுக்கப்புறம் அவன் ஹர்திக் ஷான்னு ஒருத்தன் பேசுகிறான்.
ட்ரைனிங்னு ஒன்று கூப்பிடுறாங்க. ட்ரைனிங் போகிறாரு, காசை போட்டு ட்ரேட் அவுட் பண்ணுறாரு. உனக்கு லாபம் வந்துருச்சு, லாபம் வந்துருச்சு, லாபம் வந்துருச்சுன்னு காட்டிகிட்டே இருக்காங்க. இந்த லாபமே கிடையாது ஆக்சுவலி, எல்லாமே மேனுஃபேக்சர்ட் அக்கௌண்ட்டு. பணத்தை விட்ரா பண்ணணுன்னா இன்னும் பணம் போடுங்க, இன்னும் பணம் போடுங்கன்னு போட்டுகிட்டே இருக்காரு. இதுக்கு மேலே இவ்வளோ 6 கோடிக்கு மேலே இந்த ஆளால் போட முடியாதுன்னு அந்த அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் இவர் போய் போலீஸை போய் பார்க்குறாரு. அது மாதிரி கம்பெனியே இல்லை, பணம் இந்தியாவில், அக்கௌண்ட் இந்தியாவில் இல்லை, எதுவுமே ரெக்கார்டு இல்லை, போலீஸால் ஒன்றும் பண்ண முடியாது, பணம் போச்சு. Scam பண்ணி எடுத்துட்டாங்க. சைனாவில் இது பர்பச்சுவல் Scam முந்தா நேற்று ப்ளூம்பர்கில் வந்தது. இப்போ வந்து தனியாக இருக்கிற லேடிஸ் இல்லாட்டா தனியாக இருக்கிற ஜென்ஸுக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்னு ஆசை, பாப்புலேஷன் ட்ராப் ஆகுது, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலை, பார்ட்னர் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்கள தனியாக Scam பண்ணுறது, அப்படியே ஆசையை லவ் இன்ட்ரெஸ்ட் மாதிரி பேச வேண்டியது, பேசி வின் பண்ணிவிட்டு நம்மளாம் சேர்ந்து இருக்கலாம், வாழ்க்கையை இல்லைன்னா சேர்ந்து இருக்கலாம், இப்படி வா அப்படி வான்னு சொல்லிட்டு எனக்கு கிஃப்டாக ஒரு கோல்டு பாரை வாங்கி இந்த அட்ரஸுக்கு அனுப்பிடுறது. நிறைய பேர் சைனாவில் Scam பண்ணி கோல்டு பாரை வாங்கி அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் அந்த ஆளு காணாமல் போயிடுவான். இது ஜென்ஸ் லேடிஸுக்கு பண்ணுறதை விட்ருங்க, லேடிஸும் பண்ணுறாங்க, ஜென்ஸும் பண்ணுறாங்க. இது மாதிரி எல்லாம் நடக்கிறது. இதுதான் நான் சொல்கிறேன், இது சைக்கலாஜிக்கல் ப்ளாய். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த ஸ்கேமில்? நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஆஃபீஸ், இதை நான் பல தடவை சொல்லிட்டேன், நான் யாரையும் ஃப்ராடு உண்மைன்னு சொல்லலை, எனக்கு தெரியாது. ஒரு ஆளை எல்லாம் சீப்பு சீப்பு சீப்புன்னு ஆன்லைனில் போனீங்கன்னா இது மாதிரி ஸ்கேமில் மாட்டுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு செபி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கான்னு கண்ணை திறந்து பாருங்கள். இல்லாட்டா IRDA registration இருக்கணும், இல்லை RBI registration இருக்கணும். வெறும் ரெஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட்டை பார்க்காதீங்க, போய் செபி சைட்டில் அந்த சர்டிஃபிகேட் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்தியே செக் பண்ணிங்க. ஸோ that அந்த செபி ஆத்தரைசேஷன் இருக்கணும், இது இருக்கணும். எது இருக்கணும்? செபி இல்லாட்டா IRDAல இவங்க ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். இவங்க கேட்டு உண்மையான்னு கண்டுபிடிங்க ஃபஸ்ட்டு. உங்கள் ஊரில் இல்லாட்டா பெரிய சிட்டியில், நீங்கள் பெரிய சிட்டிஸில் ஆஃபீஸ் இருக்கான்னு பார்த்துருங்க. மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா, அந்த டாப் 8 சிட்டிஸில் ஒரு இடத்துல ஆஃபீஸ் இருக்கணும். ஸோ அந்த ஆஃபீஸ் இருக்குன்னு நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணணும். ஃபிசிக்கல் ஆஃபீஸ் இருந்தால் தான் நீங்கள் போய், ஏன்னா எஸ் நீங்கள் எல்லாத்தையுமே ஆன்லைனில் பண்ணிடலாம். ஆனால் ஒரு 10 லட்ச ரூபா பணம் போட்டப்பறம் நம்மளுக்கு கப்புன்னு பயமாக இருக்கும். அந்த பணம் சேஃபான இர்ராஷ்னல் ஃபியர் இருக்கும். அந்த பணம் சேஃபானு நேராக ஆஃபீஸ் போகணுன்னு தோணணும். அந்த சமயத்தில் ஆன்லைனு ஆஃபீஸ் இல்லைன்னு போயிடுச்சுன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். எஸ்பெஷலி மார்க்கெட் 30-40% விழுற அன்றைக்கி தான் உங்களுக்கு இது புரியும். ஆஃபீஸ் வேணும், கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் பணம் போடணும். பணம் போடுறது செபி சைட்டு மூலமாக தான் போகும். ஸோ செபி ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. இப்போ முன்ன மாதிரி கிடையாது. புரோக்கர் காசை எடுத்து ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இந்த Scam வந்தது, ஒரு கார்வியோட Scam வந்தது. அதுக்கப்புறம் புரோக்கர் ஒன்றுமே பண்ண முடியாத அளவு போயிடுச்சு. பணம் வந்து புரோக்கர் எப்போ கேட்டாலும் ஒன்ஸ் இன் 30 days broker அக்கௌண்ட்டை ஜீரோ பண்ணணும்னு ஆயிடுச்சு. ஸோ உங்கள் பணமும் புரோக்கர்கிட்ட இருக்க முடியாத மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. 30 நாளைக்கு மேலே உங்கள் பணம் புரோக்கர்கிட்ட இருக்காது. Broker has to return it back to you. இவ்வளோ கிளியராக ரூல்ஸை பண்ணிட்டாங்க. எல்லாரும் ப்ரொட்டஸ்ட் பண்ணதுனால இன்சூரன்ஸில் இருக்கிற என்டோமெண்ட் ஸ்கீமுக்கு கமிஷனை 40%லேருந்து 10% குறைச்சிட்டாங்க. ஸோ இன்சூரன்ஸ் ஸ்கேமிங்லாம் இன்னும் ஒரு வருஷத்தில் பேங்க்கில் குறைஞ்சிரும். பேங்க்கே வந்து வயசானவங்களுக்கு தேவையில்லாமல் இன்சூரன்ஸ் விற்றுருந்தாங்க. அது ஒரு பெரிய Scam ஆச்சு. நிக்கில் காமத் எழுதின ட்வீட்டில் 2.75 மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா கமிஷன் 1.5% தான். 27 லட்சம் இன்சூரன்ஸ் அட்வைசர் இருக்காங்க. ஏன்னா கமிஷன் 30%. அதனால தான் பேங்க் அதை புஷ் பண்ணுறாங்க. இப்போ கமிஷன் குறைச்சிட்டாங்க. ஆனால் இது பெர்குலேட் ஆகிறதுக்கு இன்னும் 2 இயர்ஸ் ஆகும். அதனால தான் உங்களை கூப்பிட்டு இன்சூரன்ஸ் வாங்க சொல்கிறது. ஏன்னா ஈவன் then 10% commission ரொம்ப ஜாஸ்தி. இதில் மாட்டாமல் இருக்கிறது உங்கள் புத்திசாலித்தனம். இப்போ இந்த ஆதர்ஸ் ஸ்கேமு ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இது மாதிரி இடத்துல யூடியூபு, இதில் நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் ஆஃபீஸ் பார்க்காம பண்ணிங்கன்னா, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க போய் அந்த ஆஃபீஸை பார்க்காம, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி அங்கே வச்சு அக்கௌண்ட் ஒழுங்காக பணத்தை போட்டு வெளில எடுக்கிற மாதிரி ஃபெசிலிட்டி இல்லைன்னா அது பக்கம் போகாதீங்க. இது கிளியராக இதுதான் இண்டிகேட். செபி ரெஜிஸ்டர்ட்னா நம்பரை காமி. ரெண்டாவது, ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்கிட்ட நீங்கள் காசே போட முடியாது. நீங்கள் ரெசிடென்ட் இந்தியன், இந்தியன் ஸ்டாக் வாங்குறதுக்கு நீங்கள் இந்தியன் புரோக்கர் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் எஃபிஐ சொன்னாங்கன்னா நடக்காது. அடுத்தது, நீங்கள் ஃபாரினில் இன்வெஸ்ட் பண்ணுறா, ஏன்னா நான் நிறைய அது சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்கள் பேங்க்குலேருந்து ஒரு ஃபாரின் புரோக்கர்கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவனுக்கு அனுப்பணும். நான் இப்போ வந்து செபி சொன்ன மாதிரி இந்த foreign broker American stock market மட்டும்தான் நான் சொல்கிறேன். அது மூலமாக தான் உங்களை ஜாப்பனீஸ் மார்க்கெட் வாங்க சொல்கிறேன். ஸோ அது பேர் பிங்க் ஷீட்டுன்னு பேர். இந்த அமெரிக்கன் மார்க்கெட்டில் எஸ்இசின்னு ஒன்று இருக்குது, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். அது more powerful than SEBI. SEC number இருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் போடணும். இது ரெண்டாவது பாயிண்ட். இது மாதிரி நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்து சோஷியல் மீடியாலேயே நீங்கள் ட்ரேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஆதர்ஷா மாதிரி Scam தான் மாட்ட மாட்டீங்க. ஃபஸ்ட்டு இதை முடிச்சிட்டேன். இதுதான் இந்த Scam. அடுத்தது ILFS ஸ்கேமெல்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஃபிக்ஸட் ரிட்டர்ன் எவனாலையும் கொடுக்க முடியாது. பஃபட்டாலையும் கொடுக்க முடியாது, மங்கராலையும் கொடுக்க முடியாது, சொரோசாலையும் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்கேம்லலாம் நீங்கள் மாட்டினீங்கன்னா நீங்கள் உங்கள் பேராசை தான் ஒரே காரணம். 8லேருந்து 12%க்கு மேலே ஒருத்தன் ரிட்டர்ன் கொடுக்குறான்னா அது ஸ்கீமு ஃப்ராடு. 12%க்கு மேலே எந்த நல்ல பிஸ்னஸாலையும் வட்டி கொடுக்கும். அப்போனா என்ன அர்த்தம்னா, உனக்கு ஷார்ட் டேர்முக்கு பணம் தேவை, நீங்கள் செக்யூரிட்டி வாங்கின்னு கொடுக்குறது தான் பெட்டர். ப்ரைவேட் ஃபைனான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பணம் போட்டிங்கன்னா திரும்பி வருமா வராதாங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க். இதில் ஆர்பிஐ இன்வால்வ்டே கிடையாது. இந்த பெரிய பெரிய பாண்டு வெப்சைட்டில் 13, 14% தான் போடுறாங்க. அந்த கம்பெனிலாம் கிடையவே கிடையாது, ரேட்டிங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எம்சிஏல ரெஜிஸ்டர் பண்ணி கடனை வாங்கிடுவான், நீங்கள் பணத்தை ரிக்கவர் பண்ண முடியாது. நான் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு அது மாதிரி கம்பெனியில் போட்டிங்கன்னா திரும்பி வராது. பெரிய இப்போ இந்தியா புல்ஸ் எல்லாம் வந்து என்னாச்சு, பேரையே மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த கம்பெனி சிங்கார ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அந்த கம்பெனி என்ன பண்ணிட்டான், ஒரு ஃபாரின் கம்பெனி வாங்கி பேரை மாற்றிட்டான். இப்போ அவன் ஈக்விட்டி போட்டதுனால அந்த கம்பெனி ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா புல்ஸ் ரியல் எஸ்டேட் ஒரு பெரிய கம்பெனியாக இருந்தது, ஃபைனான்ஸ் பெரிய கம்பெனியாக இருந்தது, நம்ம நேராக வாங்கிடுவோம். இது மாதிரி பல கம்பெனி இருக்குது. ரொம்ப நாள் இருக்கும் கம்பெனி, ஆனால் கம்பெனிக்குள்ளே ப்ராப்ளம் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. அதனால் திவான் ஹவுசிங் ஃபைனான்ஸ் அது மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பி எக்ஸ்ட்ரீம்லி கேர்ஃபுல். இவ்வளோ பண்ண அப்புறம் கூட 10ல் 1, 2 போயிடும் பாண்டில். இதில் ஈக்விட்டியில் 10ல் 4 கூட போயிடும். நான் சொன்னாலும் போயிடும், பஃபட் சொன்னாலும் போயிடும், மங்கர் சொன்னாலும் போயிடும். இதுக்கு ரெடியாக இருந்தால் தான் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். இதெல்லாம் வேணான்னீங்கன்னா பேசாமல் பணத்தை பேங்க்கில் வச்சுக்கோங்க, அப்பப்போ கோல்டு வாங்குங்க, மேனேஜ் பண்ணிக்கலாம், நீங்கள் கான்ஃபிடென்ஸில் போயிடுங்க. ஆனால் மேனேஜ் பண்ண முடியாது, இந்த கேம் ஆடி தான் ஆகணும். இல்லாட்டா உங்களால் லாங் டேர்ம் வெல்த் க்ரியேட் பண்ண முடியாது. ஐஎஃப்எஸ்ங்கிறது வந்து செயின் ஸ்கீம். அவன் என்ன பண்ணான்னா, முதல்ல போட்டவன்ட்டேருந்து காசு அவன் எடுத்து அவன் பணத்தை துபாய்க்கு அனுப்பிச்சிட்டான். மீதி வர பணத்தில் என்ன மார்ஜின் கொடுத்துட்டு இருந்தான். முதல்ல 1000 கோடி எனக்கு, அதை எடுத்து துபாயில் போட்டேன். மீதி வர பணம் 7000த்தை வந்து முதல்ல 1000 பேருக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருந்தேன். அடுத்த 2000 பேருக்கு பணம் வெளியிலேன்னு வர வர வரைக்கும் ரிட்டர்ன். வெளியிலேருந்து பணம் வர்றது நின்று போச்சுன்னு ஒன்று அவன் வீட்டை பூட்டின்னு ஓடிட்டான். இன்னும் பெரிய ஆள் யாரும் மாட்டல. ஸோ எல்லா ஸ்கேமுமே இதே தான். ஃபஸ்ட்டு பணத்தை அவன் எடுத்து வெளில வச்சுருவான். வர பணத்துலேருந்து தான் அவன் இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான். இது எல்லாமே நீங்கள் தான் ப்ராப்ளம், சைக்காலஜி தான் ப்ராப்ளம், பேராசை தான் ப்ராப்ளம், பக்கத்து வீட்டை பார்த்து என்வி படுறது தான் ப்ராப்ளம். பணங்கிறது மினிமம் 10 வருஷம் ஆகும் for you to make minimum some kind of wealth பண்ணுறதுக்கு 10 வருஷம் ஆகும். 30-40 வருஷம் ஆகும் டு கிரியேட் சீரியஸ் வெல்த். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இல்லாட்டா இப்போ பைஜூஸ் மாதிரி ஓவர் நைட் ஒபாமானவன் காணாமல் போயிடுவான். பைஜூ காணாமல் போயிட்டான், ஓயோ காணாமல் போயிட்டான், ஓலா போயின்னு இருக்கான், ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் போயிடுவான். கேர்ஃபுல்லாக இருங்க. இது எல்லா பெரிய பெரிய ஸ்டார்ட் அப் பேரும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்னால் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கணும், ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். ஜொமேட்டோ ப்ராஃபிட்டபுளாக இல்லை, அதர் இன்கம்னால ப்ராஃபிட்டபுளாக இருக்கான். ப்ராஃபிட்டபுளாக இருக்கான்னா பப்ளிக் போனப்புறம் ஏன் 8500 கோடி திரும்பி ரைஸ் பண்ணான்?
ஐடிசி திரும்பி திரும்பி 8500 கோடி ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்களா? பண்ணுறது இல்லை. ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பணம் ரைஸ் பண்ணுறான்னா is losing money some cash flow is negative. கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது, Paisa Boltha Hai. இந்த சேனலை வர வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க.
நீங்கள் வந்து ஹிந்தி உங்களுக்கு தெரியாது, யாரும் ஹிந்திக்காரங்க உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்கள் ஸ்டில் அந்த சேனலை கொஞ்சம் போய் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆல்கிரிதமுக்கு ஒரு புஷ் கொடுக்கும். இந்த டீம் உங்களுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.